அந்த ஆய்வுக் கூட்டத்தை நடத்திய இணை ஆணையர் இன்னைக்கு கூடுதல் ஆணையர் ப்ரொமோஷனே ஆயிட்டாரு. எங்களுடைய ஆட்டோமீட்டர் கட்டண பிரச்சனை இன்றைக்கு வரைக்கும் தீர்க்கப்படலை. அன்னைக்கு இருந்த ஆவின் பால் விலை என்ன, அன்னைக்கு இருந்த அரசு பேருந்து கட்டணத்தினுடைய விலை என்ன, இவ்வளோ உயர்த்தி இருக்கக்கூடிய அரசு, பெட்ரோல் கேஸ் விலைகள் இருக்குது, இதெல்லாம் கணக்கில் பண்ணியிருக்கும்போது அன்னைக்கு இன்சூரன்ஸ் மூணாயிரரூவா போட்டால் போதும், இன்றைக்கி இன்சூரன்ஸ் ஏழாயிரரூவா.
எரிபொருளின் விலை இருக்குது.
ஆட்டோ இன்சூரன்ஸ் நான் சொல்கிறது ஆட்டோ இன்சூரன்ஸ் இன்றைக்கி ஏழாயிரரூவா குறைந்தபட்சம். அன்றைக்கு ஆட்டோ விலை வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்குள்ளே ஆட்டோ வாங்க முடியும். இன்றைக்கி ஒரு ஆட்டோ வாங்கணும்னா மூன்றரை லட்ச ரூபா வச்சாகணும். இவ்வளோ கட்டண உயர்வுகளுக்கு பின்பும் இன்றைக்கி தொழிலாளி, ஆட்டோ ஓட்டக்கூடிய தொழிலாளிகள் இவங்களாம் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏழை தொழிலாளிகள். இவங்க எல்லாருமே பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த மக்கள் தான் பெரும்பாலும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ஆட்டோ ஓட்டக்கூடிய தொழிலாளர்களாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு தன்னுடைய அடுத்த சூழ்நிலை, நம்மளுடைய பிள்ளைகளாவது நல்லா படிக்கணும், நல்லா இருக்கணும், நம்ம பிள்ளைங்களை நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு தான் உழைக்கிறாங்க. அன்னைக்கு வாங்கின கட்டணத்தை இன்றைக்கும் வாங்கினா எப்படி வாங்க முடியும்? இதை சாதகமாக பயன்படுத்திக்கக்கூடிய ola, uber இது போன்ற நிறுவனங்கள், கார்ப்பரேட் நிறுவனங்கள்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா